அனைவருக்கும் வணக்கம். புதுசாக கல்யாணம் ஆன கணவன் மனைவி ரெண்டு பேர் வந்து பேசிகிட்ருக்குறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போது கணவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜில் இருக்குது. ஸோ கணவன் வந்து தெளிவானவர். சார்ஜ் இருக்கும்போது ஃபோன் எடுத்து காதில் வச்சு பேசினா நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு லவுட் ஸ்பீக்கர் போட்டுறாரு. கூப்பிட்டது வந்து கந்தன். சொல்லு கந்தா, என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சார், நான் வந்து குமாரை பற்றி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நீ சொல்கிறதுக்கு முன்னாடி நான் மூணு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீ பதில் சொல்லு, அதுக்கப்புறம் நீ வந்து குமாரை பற்றி சொல்லலாம் அப்படிங்கிறாரு. ஃபஸ்ட்டு வந்து நீ சொல்ல போகிற விஷயம் வந்து நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? சார், கெட்ட விஷயந்தாங்க சார். அடுத்த கேள்வி, நீ சொல்கிற விஷயத்தால் எனக்கு என்னுடைய எனக்கு நல்லது நடக்குமா, இல்லை என் நிம்மதி, அதாவது என் நிம்மதி போகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சார், நான் சொல்ல போகிற விஷயத்தால் உங்களுக்கு நீங்கள் ஹாப்பிலாம் ஆக மாட்டீங்க, நீங்கள் கண்டிப்பாக டென்ஷன் தான் ஆவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. மூணாவது கேள்வி, சரி நீ குமாரை பற்றி சொல்கிறது வந்து நீ கண்ணால் பார்த்தையா? சரி, நீ கண்ணால் பார்த்தது மட்டும் இல்லாமல் தீர விசாரிச்சியா? நீ சொல்ல போகிற விஷயம் வந்து நூறு சதவீதம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் கந்தன் வந்து கொஞ்சம் தடுமாறுறாரு. சார், நான் கண்ணாலையெல்லாம் பார்க்கல, இது உண்மையா அப்படின்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு நம்பிக்கையானவர் வந்து சொன்னார், கண்டிப்பாக உண்மை இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே, சரி நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாரு. மனைவி வந்து, ஏங்க கந்தன் என்னமோ சொல்ல வந்தார், நீங்கள் ஏன் குமாரை பற்றி என்னமோ சொல்ல வந்தார், நீங்கள் ஏன் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஆமாம், ஸோ அவர் பேசும்போது தெளிவில்லை, ஆமாம் நான் சொல்ல போகிற விஷயம் வந்து நூற்றுக்கு நூறு உண்மை, நான் தீர விசாரிச்சிட்டேன்னு சொன்னால் கூட நான் கேட்டிருப்பேன், ஆனால் யாரோ சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாரு. ஸோ இதனால் என் நிம்மதி கெடும்னு வேற தெளிவாக சொல்கிறாரு, நல்ல விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஸோ நான் ஏன் வந்து ஒரு உண்மையாக பொய்யா தெரியாத விஷயத்தில் என் நிம்மதி நான் ஏன் கெடுத்துக்கணும்? இப்போ நாம் ஜாலியாக நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படித்தாங்க, நாம் வந்து மற்றவங்கள பற்றி நினச்சி நினச்சி தான் நம்ம வாழ்க்கை வந்து வேஸ்ட்டாக போயிட்டுருக்குது. இவன் நம்மளை அப்படி பேசிட்டான், அவன் நம்மளை இப்படி குறை சொல்லிட்டா, நம்மளை வந்து நாம் இல்லாதப்போ இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்க, அவங்க நல்லவங்களா, ஃபஸ்ட்டு அவங்க உண்மையானவங்களா, அப்படி இப்படின்னு பேசி பேசி நம்ம வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை நாம் கெடுத்துக்கிறோம். ஸோ நம்ம நாம் வந்து யாரை பற்றியும் நினைக்காம, கடவுள் நமக்கு எது எதுக்கு நம்மளை படைச்சாரு?
ஸோ நம்ம வேலை என்னமோ அதை செஞ்சுட்டு நம்ம கோலை நோக்கி போயிட்டே இருக்கணும். மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, இப்படி நினச்சிட்டானோ அப்படி நினச்சிட்டா, நம்ம நல்லவங்களாச்சு, இவன் எதுக்கு நம்மளை பற்றி இப்படி புரளி பேசுகிறான், நம்ம நாம் அப்படிப்பட்டவங்களே கிடையாது, நம்ம நம்ம மற்றவங்க ப்ரூஃப் ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்ம மனசாட்சிக்கு நேர்மையாக, அந்த கடவுளுக்கு நேர்மையாக நம்ம நடந்துக்கிட்டு நம்ம வழியை பார்த்து போயிட்டே இருந்தோம்னா நம்ம நிம்மதி எப்பவுமே நம்மளை விட்டு போகாது. நம்ம எப்பவுமே ஹாப்பியாக இருக்கலாம். மற்றவங்கள பற்றி புரளி பேசுகிறது, மற்றவங்க நம்மளை என்ன நினைக்கிறாங்கன்னு பேச பேச தான் நம்ம லைஃபு ஸ்பாயில் ஆகுது. உங்களுக்கு இந்த கருத்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.